கொங்கு ஸ்டைலில் அரைச்சி வச்ச தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு 2 கை நிறையா சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கிறேன். 5-6 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். 5 வரமிளகாய், 5 தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கிறேன். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமல்லி, கொஞ்சமாக மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், சோம்பு, 5 வரமிளகாய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறலாம். சின்ன சைஸ் பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் அதை சேர்த்து நல்லா வறுத்துக்கிறலாம். வறுத்ததை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறணும். 5-6 பூண்டு பல்லு சேர்த்துக்கிறணும். உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறணும். எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் வறுத்த மசாலாவை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தேங்காவை சேர்த்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வதக்கின வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறலாம். கட் பண்ணி வச்ச 5 தக்காளியை சேர்த்து அதையும் வதக்கிக்கிறலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள், சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், எல்லாத்தையும் வதக்கிக்கிறலாம். ஏற்கனவே அரைச்ச மசாலாவோட வெங்காயத்தை வதக்கின வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சாச்சு. இப்போ தக்காளியையும் சேர்த்து அரைச்சிக்கிறணும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி குழம்புக்கு தாளிச்சுக்கிறணும். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு உளுந்து, கொஞ்சமாக சோம்பு, கடுகு வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். நான் ஜார் கழுவுன தண்ணி சேர்த்துக்கிட்டேன். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். மல்லி இலை. குழம்பு வந்து ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிக்குது. குழம்பு நல்லா கொதிச்சு வத்திருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தலையை போட்டு இறக்கி வச்சிடலாம். கொங்கு ஸ்டைலில் தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.